கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாதமும் இந்த வேத ஆராய்ச்சி கூடுகையில் கலந்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு கிடைத்த இந்த வாய்ப்புக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த முறை நாம் ரோமர் 15ஆம் அதிகாரம் 30-33 வசனங்களிலிருந்து ஜெபத்தை குறித்து சில பாடங்களை கற்றுக்கொண்டோம். குறிப்போடு உலகளாவிய கரிசனைகளுக்காக போராடி ஜெபிக்க வேண்டும். தேவன் கொடுக்கும் பதிலில் நாம் திருப்தி அடைய வேண்டும். தேவனுடைய இறையாண்மைக்கும் அவருடைய சித்தத்துக்கும் அடிபணிய வேண்டும் என்று கற்றுக்கொண்டோம். இன்று ரோமர் நிருபத்தின் கடைசி அதிகாரம் ரோமர் 16ஆம் அதிகாரம் முதல் 16 வசனங்களை நம்முடைய சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வோம். ரோமர் 16ஆம் அதிகாரம் 1-16 வசனங்களில் பவுல் ரோமாபுரி சபையில் உள்ள 29 தனி நபர்களுக்கும் அங்கிருந்த திருச்சபைகளுக்கும் கொடுக்கும் வாழ்த்து பட்டியலை பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது ஆக்கில்லா, பிரிஸ்கில்லா போன்ற சில பெயர்கள் நமக்கு பழக்கமான பெயர்களாக இருந்தாலும் பெரும்பாலானவர்கள் நமக்கு அறிமுகம் இல்லாதவர்கள். நமக்கு அறிமுகம் இல்லாதவர்கள் இருக்கிற ஒரு வாழ்த்து பட்டியலிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்? இது நமக்கு தேவையில்லை என்று இந்த பகுதியை ஒதுக்கி வைக்க அதிக வாய்ப்பு உண்டு. பல நேரங்களில் வம்ச வரலாறு பட்டியல்களை நாம் அப்படிதான் ஒதுக்கி வைக்கிறோம் இல்லையா? ஆனால் இந்த பகுதியும் தேவனால் ஏவப்பட்ட வசனங்கள் என்பதால் இதிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள ஏராளம் பாடங்கள் இருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. எனவே இந்த பட்டியலில் உள்ள நபர்களை குறித்து சுருக்கமாக பார்த்துவிட்டு பின்பு இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் சில பாடங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஒன்று, இந்த பட்டியலில் முதலில் இடம் பிடிப்பவர் பெபேயாள் என்ற பெண்மணி. முதல் 2 வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையாயிருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன். அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாயிருந்தவள். பெபேயாள் என்கிற பெயரிலிருந்து நமக்கு கிடைக்கிற முதல் தகவல், அவள் ஒரு புறஜாதி பெண். காரணம், இந்த பெயர் ஒரு கிரேக்க தேவதையின் பெயர். கிரேக்க புராணங்களில் பெபேயாள் என்பது சந்திர தேவதையின் பெயர். இதற்கு பிரகாசமானவள் என்று பொருள். இந்த பெபேயாள் அப்போஸ்தலர்களின் ஊழியத்தின் மூலம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கெங்கிரேயா சபையின் ஊழியக்காரியாக பணியாற்றி இருக்கிறாள் என்று அறிந்து கொள்கிறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு திருச்சபை ஊழியரான பின்பும் இன்னும் கிரேக்க தேவதையின் பெயரை தன் பெயராக தொடர்ந்து பயன்படுத்தி வருவது ஆதி திருச்சபையில் புறஜாதி விசுவாசிகள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் எடுத்தபோது அவர்கள் தங்கள் பெயர்களை மாற்ற அப்போஸ்தலர்கள் கட்டாயப்படுத்தவில்லை என்பதை காட்டுகிறது. பவுலுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் பெயர்கள் ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்கிறோம். ஏன் பெபேயாள் முதலாவதாக இந்த பட்டியலில் இடம் பிடிக்கிறாள்?
காரணம், இந்த கடிதத்தை ரோமாபுரிக்கு எடுத்து சென்றதே பெபேயாள் தான். முதல் நூற்றாண்டு காலகட்டத்தில் இன்று இருப்பது போல அஞ்சல் சேவை, போஸ்டல் சர்வீஸோ அல்லது கொரியர் சர்வீஸோ கிடையாது. ஒரு கடிதத்தை ஒருவருக்கு அனுப்ப வேண்டுமானால் அந்த நபர் இருக்கும் இடத்துக்கு பிரயாணம் பண்ணுகிற ஒருவரை கண்டுபிடித்து அந்த நபர் விரும்பினால், அவர் நமக்கு நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் அவரிடத்தில் கடிதத்தை கொடுத்து அனுப்ப வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புள்ள வேலையை செய்ய கெங்கிரேயாவின் ஊழியக்காரியான பெபேயாள் தெரிந்து கொள்ளப்பட்டாள். இந்த இறையியல் முக்கியத்துவம் வாய்ந்த கடிதத்தை பத்திரமாக ரோமாபுரி பட்டணம் கொண்டு சேர்ப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் கப்பல் பயணத்தில் அதை பத்திரமாக பாதுகாத்து அதை உரியவரிடத்தில் கொண்டு சேர்ப்பது கடினமான வேலை. பெபேயாளின் உதவி இல்லாமல் இந்த கடிதம் இன்று நம்முடைய கரங்களில் இருந்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைக்கும் அளவுக்கு பெபேயாள் பவுலுக்கும் ஆதி திருச்சபைக்கும் நம்பிக்கைக்குரிய நபராக இருந்தாள். சிலர் 1ஆம் வசனத்தில் ஊழியக்காரி என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ள வார்த்தை அலுவல் ரீதியான ஊழியத்தை அல்ல, அதாவது இது ஒரு தலைமைத்துவ பொறுப்புள்ள ஒரு பதவியை அல்ல, பொதுவான வகையில் உதவியாயிருந்தால் என்ற அர்த்தத்தில் பவுல் பயன்படுத்துகிறார் என்று கருதுகிறார்கள். அதே சமயம் இங்கு ஊழியக்காரி என்று மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தை ஆங்கிலத்தில் டீக்கன் என்ற வார்த்தைக்கு இணையான டயக்கோனாஸ் என்ற வார்த்தையிலிருந்து வருகிறது. எனவே இது அலுவல் ரீதியான ஊழிய பொறுப்பை குறிக்கிறது, இது தலைமைத்துவ பொறுப்புள்ள ஒரு பதவி என்று சிலர் கருதுகிறார்கள். எப்படி இருந்தாலும் பவுல் பெண்களை திருச்சபைகளில் ஊழியர்களாய் பயன்படுத்தி இருக்கிறார் என்பதற்கு இந்த வசனம் ஒரு சிறந்த ஆதாரம். ஆண்டவருக்கும் விசுவாசிகளுக்கும் ஊழியம் செய்கிற அர்ப்பணிப்புள்ள பெண்கள் இல்லாமல் ஆதி திருச்சபை இல்லை என்ற கருத்துக்கு இந்த வசனம் வலு சேர்க்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இரண்டாவதாக 3-15 வசனங்களில் ரோமாபுரி விசுவாசிகளை தனித்தனியாக பவுல் வாழ்த்துகிறார். இந்த வசனங்களில் வாழ்த்து என்ற சொல் 17 முறை வருகிறது. பெபேயாள் உட்பட 29 பேர் பவுலின் வாழ்த்து பெறுகிறார்கள். பட்டியலில் பெபேயாளுக்கு அடுத்தபடியாக முதலில் இடம் பிடிப்பவர்கள் பிரிஸ்கில்லா ஆக்கில்லா தம்பதியினர். 3-5 வசனங்களிலே நாம் இதை பார்க்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாலையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள். அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள். அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல, புறஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றி அறிதல் உள்ளவர்களாயிருக்கிறார்கள். அவர்களுடைய வீட்டிலே கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள். பிரிஸ்கில்லா ஆக்கில்லா தம்பதியினர் பவுலுக்கு அதிகமாக அறிமுகமானவர்கள்.
ரோமாபுரியை சொந்த இடமாக கொண்ட இவர்கள் கிலவுதியு ராயன் காலத்தில் யூதர்கள் ரோமாபுரியிலிருந்து கட்டாயமாய் வெளியேற்றப்பட்ட போது அங்கிருந்து தப்பி கொரிந்து பட்டணத்தில் தஞ்சமடைந்தவர்கள். அப்படி கொரிந்து பட்டணத்தில் இருந்தபோது பவுலுக்கு அறிமுகமாகிறார்கள். அவர்கள் கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாயிருந்தார்கள். பவுலும் அந்த தொழில் செய்கிறவனானபடியினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தான் என்று அப்போஸ்தல நடபடிகள் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் பவுல் கொரிந்துவிலிருந்து எபேசு பட்டணத்துக்கு சென்றபோது பிரிஸ்கில்லாலும் ஆக்கில்லாவும் பவுலோடு பிரயாணப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் தேவனுடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டு வந்த அப்பல்லோ என்னும் யூதனுக்கு தேவனுடைய மார்க்கத்தை விவரித்து காண்பிக்கும் அளவுக்கு இவர்கள் வேத அறிவு பெற்றிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். யூதர்கள் ரோமாபுரியை விட்டு வெளியேற வேண்டும் என்று கட்டளையிட்ட கிலவுதி ராயன் கிபி 54 மரணித்த பின்பு அவர்கள் மறுபடியும் ரோமாபுரிக்கு திரும்பி சென்றிருக்கலாம். பெபேயாள் கடிதத்தை கொண்டு சென்றவள் என்று முதல் வசனத்தில் பார்த்தோம். ஆனால் பெபேயாள் யாரிடத்தில் அந்த கடிதத்தை கொடுத்திருப்பாள்? நாம் நினைப்பது போல ரோமாபுரி சபை என்று ஒரு கட்டிடத்திற்கு தனி முகவரி இருந்திருக்காது. அந்த நிருபம் ஒரு தனி நபரிடத்திலோ அல்லது ஒரு குடும்பத்திடமோ தான் ஒப்படைக்கப்பட்டிருக்க வேண்டும். அது கண்டிப்பாக பிரிஸ்கில்லா ஆக்கில்லா தம்பதியாக தான் இருந்திருக்க வேண்டும். காரணம், அவர்கள் வீட்டிலே கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். எனவே ஒரு சபைக்கு பொறுப்பாக இருந்த இவர்களிடத்தில் தான் ரோமாபுரி சபைக்கு எழுதப்பட்ட கடிதம் ஒப்படைக்கப்பட்டிருக்க வேண்டும். கடிதத்தை சுமந்து சென்ற பெபேயாளை முதலில் குறிப்பிட்டுவிட்டு அந்த கடிதத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஊழிய தம்பதிகளை இரண்டாவதாக பவுல் குறிப்பிடுகிறார். பவுல் இவர்களை குறிப்பிடும் போது கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாலையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள் என்று மரபு மீறி மனைவியின் பெயரை முதலில் குறிப்பிட்டு வாழ்த்துகிறார். இதற்கு காரணம், பிரிஸ்கில்லா தன் கணவனை விட ஆளுமை தன்மை கொண்டவள், தலைமைத்துவ பண்புகள் கொண்டவள் என்று கருதப்படுகிறது. பவுல் பெண்களை மதித்து பெண்களின் திறமைகளை முன்னிலைப்படுத்தினார் என்பதற்கு இது இன்னும் ஒரு சான்று. கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்கள் என்று இந்த தம்பதியரை அறிமுகப்படுத்திவிட்டு, அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள், அவர்களின் உயிரை காக்க தலை கொடுக்கவும் முன் வந்தார்கள் என்று பவுல் சொல்லுகிறார். பிரிஸ்கில்லாலும் ஆக்கில்லாவும் எந்த சந்தர்ப்பத்தில் பவுலின் உயிரை காக்க தங்கள் கழுத்தை கொடுக்க முன் வந்தார்கள் என்று நமக்கு தெரியாது.
ஆனால் பெரும்பாலும் அது எபேசு பட்டணத்தில் நடைபெற்றிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், பவுலோடு எபேசு பட்டணத்தில் அவர்கள் ஊழியம் செய்த போது பவுல் பல நெருக்கடிகளை சந்தித்தார் என்று பார்க்கிறோம். நான் எபேசுவிலே துஷ்ட மிருகங்களுடனே போராடினேன் என்று பவுல் எபேசு பட்டணத்தில் பட்ட நெருக்கங்களை 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் விளக்குகிறார். அதே போல அப்போஸ்தலர் நடபடிகள் 19ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது பவுல் எபேசு பட்டணத்தில் பட்ட துன்பங்களை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் இந்த தம்பதியர் பவுலுக்கு உறுதுணையாக இருந்து பவுலின் உயிரை காக்க தங்கள் தலையை கொடுக்கவும் முன் வந்தார்கள் என்று பவுல் நெகிழ்ச்சி பட பாராட்டுகிறார். இவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த பவுல் அவருடைய வீட்டில் கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். பிரிஸ்கில்லா ஆக்கில்லா தம்பதியினரின் சிறப்பே அவர்கள் எங்கெல்லாம் இருந்திருக்கிறார்களோ அங்கெல்லாம் திருச்சபை வளர்வதற்காக தங்கள் இல்லத்தை திறந்து கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். உதாரணத்துக்கு அவர்கள் எபேசு பட்டணத்தில் இருந்தபோது அங்கு அவர்களுடைய வீட்டிலே ஒரு சபை கூடி வந்தது என்று 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். எபேசு பட்டணத்தில் இருந்து பவுல் கொரிந்து சபைக்கு கடிதம் எழுதும் போது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாலும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடும் கூட கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள் என்று சொல்வதிலிருந்து இதை நாம் புரிந்து கொள்கிறோம். இப்படி முதல் நூற்றாண்டில் ஊழியத்தை திறம்பட செய்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா பவுலுடைய பாராட்டை பெறுகிறார்கள். பிரிஸ்கில்லா ஆக்கில்லாவை தொடர்ந்து அகாயாவிலே கிறிஸ்துவுக்கு முதற் பலனாகிய என் பிரியமான எப்பனேத்தை வாழ்த்துங்கள் என்று பவுல் தன் வாழ்த்து பட்டியலை தொடர்கிறார். இதிலிருந்து அகாயாவிலே கிறிஸ்துவை முதன் முதலில் ஏற்றுக்கொண்டவர் இந்த எப்பனேத்து என்று அறிகிறோம். இந்த அகாயா என்பது பவுல் இந்த கடிதத்தை எழுதும் போது இருந்த கொரிந்து பட்டணத்தை உள்ளடக்கிய பிராந்தியம். இந்த எப்பனேத்து பவுலுக்கு மிகவும் நெருக்கமானவன். எனவே என் பிரியமான எப்பனேத்தை வாழ்த்துங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். இந்த அதிகாரத்தில் பவுல் சிலரை மட்டுமே எனக்கு பிரியமான என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர்களில் முக்கியமானவன் எப்பனேத்து. எப்பனேத்து என்பதற்கு புகழப்பட்டவன் என்று பொருள். எப்பனேத்தை தொடர்ந்து எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்ட மரியாளை வாழ்த்துங்கள் என்று 6ஆம் வசனத்தில் தன் வாழ்த்து பட்டியலை பவுல் தொடர்கிறார். மரியாள் என்பது ஒரு யூத பெயர். இது முதல் நூற்றாண்டு காலகட்டத்தில் பரவலாக பலர் வைத்திருந்த ஒரு பொதுவான பெயர். புதிய ஏற்பாட்டில் குறைந்தபட்சம் 6 பேர் மரியாள் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். மரியாள் என்பதற்கு மீறுதல் என்று பொருள். ஆண்டவரை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் அவள் மீறுதலின் மகளாக இருந்திருக்கிறாள். எனவே மீறுதல் என்று அவள் அழைக்கப்பட்டாள். இந்த மரியாளை குறித்து பவுல் சொல்லும்போது அவள் எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்டவள் என்று பாராட்டுகிறார். கர்த்தருடைய ஊழியத்துக்காக பிரயாசப்பட்ட யாரையும் அவர் மறந்து விடுவதில்லை என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
மரியாளை தொடர்ந்து அப்போஸ்தலருக்குள் பெயர் பெற்றவர்களும் எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்குள்ளானவர்களும் என் இனத்தாரும் என்னுடனே கூட காவலில் கட்டுண்டவர்களுமாயிருக்கிற அந்தோனிக்கேயையும் யூனியாவையும் வாழ்த்துங்கள் என்று 7ஆம் வசனத்தில் தன் வாழ்த்து பட்டியலை பவுல் தொடர்கிறார். இவர்களில் அந்தோனிக்கை ஆண் பெயராகவும் யூனியா பெண் பெயராகவும் இருப்பதால் இவர்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் கணவன் மனைவி அல்லது சகோதர சகோதரிகளாக இருந்திருக்கலாம். இவர்களை பற்றி பவுல் 4 விஷயங்களை சொல்லுகிறார். முதலாவது, இவர்கள் அப்போஸ்தலருக்குள் பெயர் பெற்றவர்கள் என்று குறிப்பிடுகிறார். ஆதி திருச்சபையில் பெண்களும் அப்போஸ்தலர்களாக அங்கீகரிக்கப்பட்டிருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. இரண்டாவதாக, இவர்கள் எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள் என்று பவுல் சொல்லுகிறார். பவுல் விசுவாசிகளை துன்புறுத்தி கொண்டிருந்த காலத்திலே இவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறார்கள். மூன்றாவதாக, பவுல் இவர்களை என் இனத்தார் என்று குறிப்பிடுகிறார். இந்த அதிகாரத்தில் 6 பேரை என் இனத்தார் என்று பவுல் அழைக்கிறார். அவர்களில் முதன்மையானவர்கள் இந்த அந்தோனிக்கேயும் யூனியாவும். என் இனத்தார் என்பது குடும்ப உறவை குறிக்கிற ஒரு வார்த்தை. அநேகமாக இவர்கள் பவுலை போல பென்யமீன் கோத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்திருக்கலாம். நான்காவதாக, இவர்கள் என்னோடு காவலில் கட்டுண்டவர்களுமாயிருக்கிறவர்கள் என்று பவுல் சொல்லுகிறார். சுவிசேஷத்துக்காக சிறைவாசம் அனுபவிக்கும் அளவுக்கு ஆண்டவருக்காக உழைத்திருக்கிறார்கள். அந்தோனிக்கை யூனியாவை தொடர்ந்து பவுல் கர்த்தருக்குள் எனக்கு பிரியமான அம்பிலியாவை வாழ்த்துங்கள் என்று 8ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். முதல் நூற்றாண்டு பின்பகுதியில் ரோமாபுரி பட்டணத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு கல்லறையில் அம்பிலியா என்ற பெயர் பொறிக்கப்பட்டிருப்பதை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த அம்பிலியா பவுல் குறிப்பிடுகிற அதே நபராக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அம்பிலியா என்ற பெயர் அந்த காலகட்டத்தில் ரோம அரச குடும்பத்தினருக்கு வைக்கப்பட்ட பெயர். ஆதி திருச்சபையில் அரச குடும்பத்தை சார்ந்த நபர்களும் விசுவாசிகளாய் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் கணக்குப்படி ரோமர் 16ஆம் அதிகாரம் முதல் 16 வசனங்களில் உள்ள 29 பெயர்களில் 13 பெயர்கள் ரோம பேரரசின் அரண்மனையில் இருந்தவர்களின் பெயர்களோடு ஒத்துப்போவதை கல்வெட்டு பதிவுகளிலிருந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதிலிருந்து அரச குடும்பத்தை சார்ந்த சிலரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளாய் இருந்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிகிறது. இதற்கு இன்னொரு ஆதாரம், ரோமாபுரி சிறையிலிருந்து பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய கடிதத்தில் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் பவுல் பிலிப்பு பட்டணத்து சபைக்கு வாழ்த்து சொல்லும் போது பரிசுத்தவான்கள் அனைவரும் விசேஷமாக ராயனுடைய அரண்மனையில் உள்ளவர்களும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள் என்று சொல்லுகிறார். அப்படியானால் ராயனுடைய அரண்மனையில் இருந்த சிலரும் பரிசுத்தவான்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் என்று அறிகிறோம்.
அம்பிலியாவை தொடர்ந்து கிறிஸ்துவுக்குள் நம்மோடே உடன் வேலையாளாகிய உர்பானையும் என் பிரியமான ஸ்தாக்கியையும் வாழ்த்துங்கள் என்று 9ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். உர்பான் என்றால் பட்டணத்துக்காரன் என்று அர்த்தம். இது ஒருவரை பட்டினத்தான் அல்லது பட்டிக்காட்டான் என்று அடைமொழி பயன்படுத்தி அழைப்பது போன்றது. அதே போல ஸ்தாக்கி என்பது ராஜ பரம்பரையிலிருந்து வந்த இன்னொரு பெயர். உர்பான் மற்றும் ஸ்தாக்கியை தொடர்ந்து அப்பல்லே மற்றும் அரிஸ்தோபூலுவின் வீட்டாரை பவுல் 10ஆம் வசனத்தில் வாழ்த்துகிறார். அப்பல்லே என்பது ஒரு கிரேக்க பெயர். அப்பல்லே என்றால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன் என்று பொருள். பாரம்பரியம் இவரை ஸ்மிர்னா திருச்சபை பேராயராக கருதுகிறது. பவுல் கிறிஸ்துவுக்குள் உத்தமனாகி அப்பல்லேவை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறார். இங்கு உத்தமன் என்பது ஒரு தேர்வு எழுதி அதில் வெற்றி பெறுகிற ஒருவரை குறிக்கிற வார்த்தை. அப்படியானால் அப்பல்லே கிறிஸ்துவுக்காக ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் தன் விசுவாசம் சோதிக்கப்பட்ட போது அதில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று தெரிகிறது. எனவே அவன் கிறிஸ்துவுக்குள் உத்தமன் என்று சாட்சி பெறுகிறான். அப்பல்லேவை தொடர்ந்து அரிஸ்தோபுலுவின் குடும்பத்தினரை பவுல் வாழ்த்துகிறார். இந்த அரிஸ்தோபுலு ஏரோதின் பேரன் என்று சொல்லப்படுகிறது. அரிஸ்தோபுலுவின் குடும்பத்தினர் வாழ்த்தப்பட்டாலும் அரிஸ்தோபுலு வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்ளவில்லை. இது அரிஸ்தோபுலு இன்னும் திருச்சபையின் அங்கமாகவில்லை, ஆனால் அவன் வீட்டார் ரட்சிக்கப்பட்டிருந்தார்கள் என்ற செய்தியை நமக்கு தெரிவிக்கிறது. அரச குடும்பத்திலிருந்து சிலர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள் என்பதற்கு இது இன்னும் ஒரு சாட்சி. உர்பான் மற்றும் அரிஸ்தோபுலுவின் வீட்டாரை தொடர்ந்து 11ஆம் வசனத்தில் ஏரோதியோன் மற்றும் நர்கீசின் வீட்டாரை பவுல் வாழ்த்துகிறார். ஏரோதியோன் யூத குலத்தை சேர்ந்தவன், எனவே என் இனத்தான் என்று, என் உறவினன் என்று பவுல் சொல்லுகிறார். இந்த பகுதியில் என் இனத்தான் என்று பவுல் குறிப்பிடும் இரண்டாவது நபர் ஏரோதியோன். பெயரை பார்க்கும்போது இவன் ஏரோதின் குடும்பத்தை சேர்ந்தவனாக இருக்கக்கூடும். அடுத்ததாக பவுல் வாழ்த்தும் நர்கீசு அகிரிப்பா ராஜாவால் கொலை செய்யப்பட்டவன். இங்கும் நர்கீசின் வீட்டார் வாழ்த்தப்பட்டனர். இதிலிருந்து நர்கீஸ் ஏற்கனவே இரத்த சாட்சியாக மரித்து விட்டான் என்பது தெரிகிறது. அதைத் தொடர்ந்து 12ஆம் வசனத்தில் திரிபேனாள், திரிபோசால், பெர்சியா என்ற 3 பெண்களை பவுல் வாழ்த்துகிறார். திரிபேனா, திரிபோசால் என்ற பெயர்களின் ஒற்றுமையை பார்க்கும்போது இவர்கள் சகோதரிகளாக இருந்திருக்க வாய்ப்புள்ளது. ஒருவேளை இரட்டையர்களாக கூட இருந்திருக்கலாம். திரிபேனா திரிபோசாலை வாழ்த்தும் போது கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற என்று நிகழ்கால வினை சொல்லை பவுல் பயன்படுத்துகிறார். இது அவர்கள் இன்னும் இளம் வயதில் இருக்கிறார்கள், இன்னும் ஆண்டவருக்காக பிரயாசப்படுகிறார்கள் என்பதை காட்டுகிறது. ஆனால் இந்த வசனத்தில் மூன்றாவதாக குறிப்பிடப்படும் பெர்சியாலை வாழ்த்தும் போது கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான பெர்சியால் என்று கடந்த கால வினை சொல்லை பவுல் பயன்படுத்துகிறார்.
இதிலிருந்து பெர்சியால் வயது முதிர்ந்தவர் என்றும் தன் இள வயதில் கர்த்தருக்காக பிரயாசப்பட்டு ஓய்ந்திருந்தாள் என்றும் தெரிகிறது. கடந்த காலத்தில் செய்யப்பட்ட உண்மையுள்ள ஊழியத்தை கர்த்தர் ஒரு காலும் மறப்பதில்லை என்பதற்கு இது ஒரு சான்று. இவர்களை தொடர்ந்து ரூப்பையும் அவன் தாயையும் பவுல் வாழ்த்துகிறார். ரூப் என்பதற்கு இரத்த வர்ணமான சிவப்பு என்று பொருள். யார் இந்த ரூப்? மார்க் 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சிரேனே ஊரானாகிய சீமோனின் மகன் என்று ஒரு ரூப்பை நாம் பார்க்கிறோம். இயேசுவின் சிலுவையை சுமந்த சிரேனே ஊரை சார்ந்த சீமோனை மார்க்கு அறிமுகப்படுத்தும் போது அலெக்சாந்தருக்கும் ரூப்புக்கும் தகப்பனாகிய சீமோன் என்று அறிமுகப்படுத்துகிறார். பொதுவாக மகனை தகப்பன் பெயரை வைத்து அறிமுகப்படுத்தும் வழக்கம் இருந்த காலகட்டத்தில் இங்கு தகப்பனை அறிமுகப்படுத்த மகன் பெயரை மார்க்கு பயன்படுத்துகிறார். இதிலிருந்து அலெக்சாந்தரும் ரூப்பும் ரோமாபுரி பட்டணத்து விசுவாசிகளுக்கு அதிகம் அறிமுகமானவர்கள் என்று தெரிகிறது. காரணம், மார்க் எழுதிய சுவிசேஷம் ரோமர்களை மையப்படுத்தி ரோமாபுரியில் இருந்து எழுதப்பட்டதாக கருதப்படுகிறது. எனவே மார்க் 15 ரூப் என்று அறியப்பட்டவர் ரோமர் 16 உள்ள அதே ரூப்பாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. அதைத் தொடர்ந்து எனக்கும் தாயாகிய ரூப்பின் தாயையும் வாழ்த்துங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். பவுல் அப்போஸ்தலன் மனம் திரும்பி முதன் முறை எருசலேமுக்கு வந்தபோது விசுவாசிகள் அவரை ஏற்றுக்கொள்ள தயங்கினார்கள். அந்த சூழ்நிலையில் ரூப்பின் தாய் பவுலை தன் வீட்டில் சேர்த்து கொண்டிருக்க வேண்டும். எனவே அவள் என் தாய் என்று பவுல் பெருமிதம் கொள்கிறார். பவுல் கடைசியாக 6 பேரை 14, 15 வசனங்களில் வாழ்த்திவிட்டு 16ஆம் வசனத்தில் ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள், கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் என்று இந்த வாழ்த்து பட்டியலை பவுல் நிறைவு செய்கிறார். இந்த வாழ்த்து பட்டியலிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் என்ன என்று தொடர்ந்து பார்க்கலாம். ஒன்று, நாம் கற்றுக்கொள்கிற முதல் பாடம், திருச்சபை என்பது ஒற்றை கலாச்சார மக்களால் ஆன ஐக்கியம் அல்ல. அது எல்லா பிரிவு மக்களும் ஒன்றாக கூடி தேவனை ஆராதிக்கிற குடும்பம் என்ற பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. ஆதி திருச்சபையின் பல்வகை தன்மையை இந்த வாழ்த்து பட்டியல் நமக்கு காட்டுகிறது. ரோமாபுரி திருச்சபை எல்லா வகை மக்களையும் உள்ளடக்கிய திருச்சபையாக இருந்தது. பவுலின் பட்டியலில் நாம் ஆண்கள், பெண்கள், யூதர்கள், புறஜாதியர், கிரேக்கர், ரோமர், தலைவர்கள், வேலைக்காரர்கள், அடிமைகள், எஜமான்கள், பணக்காரர், ஏழைகள், இளையோர், முதியோர் என்று எல்லா வகை மக்களையும் காணலாம். திருச்சபை ஒற்றை கலாச்சார மக்கள் கூடி வருகிற இடம் அல்ல, அது பல தரப்பட்ட மக்கள் கூடி தேவனை ஆராதிக்கிற இடம் என்பதை இந்த பட்டியல் நமக்கு காட்டுகிறது. நாம் கற்றுக்கொள்ளும் இரண்டாவது பாடம், வீட்டு சபைகளின் முக்கியத்துவத்தை இந்த பட்டியல் நமக்கு காட்டுகிறது. இந்த பட்டியலில் 3 வீட்டு சபைகளை பவுல் அடையாளப்படுத்துகிறார். இதிலிருந்து குறைந்தபட்சம் ரோமாபுரியில் 3 வீட்டு சபைகள் இருந்திருக்கிறது என்று நாம் அறிகிறோம்.
ஆக்கில்லா பிரிஸ்கில்லாள் வீட்டில் ஒரு சபை கூடி வந்தது என்று 5ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். அதே போல 14, 15 வசனங்களில் அவர்களோடு இருக்கிற சகோதரர்கள் பரிசுத்தவான்கள் என்பது அவர்கள் வீடுகளிலே கூடி தேவனை ஆராதித்த விசுவாசிகள் என்று அறிகிறோம். சபை என்று நாம் சொல்லும்போது பிரம்மாண்ட கட்டிடங்களை குறித்து நாம் யோசிக்க கூடாது. அது விசுவாசிகளின் ஐக்கியத்தை குறிக்கிறது. முதல் நூற்றாண்டு காலகட்டத்தில் சபை உதயமான போது விசுவாசிகள் வீடுகளில் தான் கூடி தேவனை ஆராதித்தார்கள். ரோமருக்கு எழுதிய நிருபத்தில் பவுல் தேவனுடைய மக்களை குறிப்பிடுவதற்கு பல சொற்களை பயன்படுத்தினார். ஆனால் இங்குதான் அவர் சபை, எக்லீசியா என்ற வார்த்தையை முதன் முறையாக பயன்படுத்துகிறார். 16ஆம் அதிகாரத்தில் அவர் சபை, எக்லீசியா என்ற வார்த்தையை 5 முறை பயன்படுத்துகிறார். நாம் கற்றுக்கொள்ளும் மூன்றாவது பாடம், ஊழியத்தில் பெண்களின் பங்கு முக்கியமானது என்பதை இந்த பட்டியல் நமக்கு காட்டுகிறது. இந்த வசனங்களில் பவுல் குறிப்பிடும் 29 பேர்களில் 12 பேர் பெண்கள். இது ஆதி திருச்சபையும் அப்போஸ்தலர்களும் பெண்களுக்கு ஊழியத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதை காட்டுகிறது. இதில் பலர் ஆண்டவருக்காக ஊழியம் செய்தவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். உதாரணத்துக்கு பெபேயாள் கெங்கிரியா சபைக்கு ஊழியக்காரி என்று அழைக்கப்படுகிறார். பிரிஸ்கில்லாள் என் உடன் ஊழியர் என்று பவுல் அழைக்கிறார். யூனியா சுவிசேஷத்தின் நிமித்தம் பவுலோடு சிறை காவல் அனுபவித்தவள். மரியாள், திரிப்பேனா, திரிப்போசா, பெர்சியால் இவர்கள் கர்த்தருக்காக மிகவும் பிரயாசப்பட்டவர்கள். ஆதி திருச்சபையில் பெண்களுக்கு இருந்த மரியாதையையும் அவர்கள் வகித்த பொறுப்புகளையும் இந்த அதிகாரம் நமக்கு கற்றுத் தருகிறது. பெண்களின் பங்களிப்பில்லாமல் ஆதி திருச்சபை வளர்ந்திருக்காது என்பதை இது காட்டுகிறது. நாம் கற்றுக்கொள்ளும் நான்காவது பாடம், சுவிசேஷம் மேல்தட்டு மக்களையும் சென்றடைய முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்ற உணர்வை நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த பட்டியலில் உள்ள 29 பெயர்களில் 13 பெயர்கள் ரோமாபுரியில் உள்ள பேரரசரின் அரண்மனையோடு தொடர்புடைய கல்வெட்டுகள் அல்லது ஆவணங்களில் இடம்பெற்றிருக்கிறது. ரோம அரச குடும்பத்திலும் விசுவாசிகள் இருந்ததை இதிலிருந்து நாம் அறிகிறோம். ஊழியம், விசுவாசிகள், சபை எல்லாம் சமூகத்தின் அடித்தட்டு மக்களுக்கு மட்டும்தான் என்ற எண்ணப்போக்கை இந்த பட்டியல் உடைக்கிறது. சமூகத்தின் மேல்தட்டு மக்களையும் சந்திக்க நாம் பிரயாசப்பட இந்த வசனங்கள் நம்மை ஊக்கப்படுத்துகிறது. நாம் கற்றுக்கொள்ளும் ஐந்தாவது பாடம், ஊழியத்தில் மற்றவர்களோடு நட்பு பாராட்டுவது முக்கியம் என்பதை இந்த பட்டியல் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த பட்டியலில் உள்ள பெரும்பாலானவர்கள் பவுலின் நண்பர்கள். பவுலுக்கு விரோதிகள் இருந்தார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் பவுலுக்கு பல நண்பர்களும் இருந்திருக்கிறார்கள். பலரோடு பவுல் நட்புறவில் இருந்தார் என்பதை இந்த அதிகாரத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். ஊழியத்தில் மற்றவர்களோடு நட்புறவை ஏற்படுத்துவது, அவர்களை வாழ்த்த நேரம் எடுத்துக் கொள்வது, அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்வது, அவர்களின் தாலந்துகளை அடையாளப்படுத்துவது எவ்வளவு முக்கியம் என்பதை பவுல் நமக்கு கற்றுத் தருகிறார்.
இந்த வசனங்களில் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், எல்லா வகை மக்களையும் ஏற்றுக்கொள்ளும் இடமாக நம்முடைய திருச்சபைகள் இருக்க வேண்டும். சிறு குழுக்களின் முக்கியத்துவத்தை அறிந்து அவைகளை ஆதரிக்க வேண்டும். ஊழியத்தில் பெண்களின் பங்களிப்பை ஊக்கப்படுத்தி அவர்கள் தாலந்துகளை தேவனுக்காக பயன்படுத்த வாய்ப்பு கொடுக்க வேண்டும். சுவிசேஷம் மேல்தட்டு மக்களையும் சென்றடைய எல்லா முயற்சியும் எடுக்க வேண்டும். ஊழியத்தில் எல்லாரோடும் நட்புறவு பாராட்ட வேண்டும் என்ற பாடங்களை பவுல் நமக்கு கற்றுத்தருகிறார். பவுலை மாதிரியாக கொண்டு நாம் இந்த பண்புகளோடு இருக்கும்போது நாம் மற்றவர்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்போம். தேவன் நம் மூலமாக மகிமைப்படுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமென்.